நேர்மைக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டு ரோமர் நிருபமாகும். ரோமர் நிருபம் தான் வேதாகமத்தில் தலை சிறந்த ஒரு புஸ்தகமாக இருக்கின்றது. இது என்னுடைய தனிப்பட்ட கருத்தாகும். பவுல் எழுதிய ரோமர் நிருபத்துக்கு இணையாக நேர்மையோடும் துல்லியத்தோடும் வேற எந்த மனிதனும் எழுதியதில்லை என்பதுதான் உண்மை. ஆகையால் நீங்கள் ஒரு மாணவராக இருக்கலாம், அல்லது நீங்கள் யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம், நீங்கள் வேதாகமத்தை விசுவாசிப்பதற்காக ஒருபோதும் தாழ்வு மனப்பான்மை உள்ளவர்களாக உணராதீர்கள். அதை குறித்து வருத்தப்படாதீர்கள். வேதாகமம் என்பது உங்களை தாழ்வு மனப்பான்மையாக உணரச் செய்யும் ஒரு புஸ்தகம் கிடையாது. அது உங்களை நல்ல விதத்தில் உணரச் செய்யும் ஒரு புஸ்தகமாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு அடையாளமாகவும் அது இருக்கின்றது. இப்பொழுது நான் வேதாகமம் உங்களுக்கு என்ன செய்யும் என்ற விஷயத்திலிருந்து பிரசங்கிக்க ஆரம்பிக்கின்றேன். முதலில் எழுதப்பட்ட வேத வாக்கியங்களை குறித்து பொதுவான சில காரியங்களை நான் சொல்லிவிடுகின்றேன். சங்கீதம் 33ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் இதை சொல்கின்றது. கர்த்தருடைய வார்த்தையினால் வானங்களும் அவருடைய வாயின் சுவாசத்தினாலே அவைகளின் சர்வ சேனையும் உண்டாக்கப்பட்டது என்று எழுதப்பட்டிருக்கின்றது. சுவாசம் என்ற வார்த்தை வருகின்ற இடத்தில் ஆவி என்ற எபிரேய வார்த்தை தான் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. காரணம், தேவனுடைய ஆவியானவர் தம்முடைய வார்த்தையுடன் வருகின்றார் என்ற படம் தான் இங்கு வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. நான் ஒரு வார்த்தையை பேசும் பொழுது அந்த வார்த்தையோடு கூட என்னுடைய சுவாசமும் வெளிவருவதைப் போல தேவன் தம்முடைய வார்த்தையை பேசும் பொழுது அவருடைய ஆவியானவரும் அந்த வார்த்தையோடு கூட சேர்ந்து வருகின்றார். இது நமக்கு என்ன சொல்கின்றது? சிருஷ்டிக்கப்பட்ட இந்த முழு உலகமும் எவ்வாறு வந்தது என்பதைத்தான் இது நமக்கு சொல்கின்றது. இதை புரிந்து கொள்வதற்கு அவ்வளவு கடினமான ஒரு விஷயம் கிடையாது. இவ்வுலகம் கர்த்தருடைய வார்த்தையினாலும் அவருடைய வாயின் சுவாசமாகிய ஆவியானவராலும் உண்டாக்கப்பட்டது. சிருஷ்டிக்கப்பட்டவைகள் எல்லாவற்றிலும் தேவனிடமிருந்து புறப்பட்ட இரண்டு காரியங்கள் செயல்பட்டன. ஆதியாகமத்தில் எழுதப்பட்ட சிருஷ்டிப்பின் நிகழ்வை நீங்கள் வாசித்து பார்த்தீர்கள் என்றால் இது அப்படியே எவ்வளவாய் ஒத்துப்போகின்றது என்பதை உங்களால் பார்க்க முடியும். இது எளிதில் நம்ப முடியாத ஒரு சிந்தனை. ஆகையால் இதை உங்களுடைய மனதில் நிலைநிறுத்தும்படி நான் விரும்புகிறேன். நீங்கள் உங்களுடைய வேதாகமத்தை வாசிக்கும் பொழுதும் அதை நீங்கள் உள்வாங்கிக் கொள்ளும் பொழுதும் அது தன்னுடைய கிரியை உங்களுக்குள் செய்யும்படி நீங்கள் இடம் கொடுக்கும் பொழுதும் சர்வ வல்லமுள்ள தேவனுடைய சிருஷ்டிப்பின் சகல வல்லமையும் உங்களுக்குள் வேலை செய்யும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். காரணம், தேவன் இந்த உலகத்தை உருவாக்கும்படி தம்முடைய வார்த்தையையும் தம்முடைய ஆவியானவரையும் தவிர வேறொன்றையும் அவர் பயன்படுத்தவில்லை. இப்பொழுது நாம் இந்த வேதாகமத்தை வாசிக்கும் பொழுது அதே வார்த்தையும் அதே ஆவியானவரும் நமக்காக கிரியை செய்யும்படி ஆயத்தமாயிருக்கிறார்கள். ஆகையால் வேதாகமம் உங்களுடைய வாழ்க்கையில் என்ன செய்ய முடியும் என்பதற்கு ஒருபோதும் எல்லைகளை போடாதீர்கள். வெளியே போங்கள், வானத்து நட்சத்திரங்களை பாருங்கள், சூரியனை பாருங்கள், பெருங்கடல்களை பாருங்கள், மலைகளை பாருங்கள். தேவனுடைய மகத்தான மிகவும் பிரம்மாண்டமான சிருஷ்டிப்பின் வல்லமையை இவைகளில் எல்லாம் உங்களால் பார்க்க முடியும். இப்பொழுது உங்களுக்கு நீங்களே இவ்வாறு சொல்லிக் கொள்ளுங்கள், நான் பார்க்கின்ற இவ்வளவு பெரிய விஷயங்களை உருவாக்கின அதே வார்த்தையும் அதே ஆவியானவரும் இப்பொழுது நான் என்னுடைய வேதாகமத்தை வாசிக்கும் பொழுது எனக்காகவும் கிரியை செய்கின்றார்கள். இதை நீங்கள் அறிக்கை செய்யுங்கள். இது ஒரு வல்லமையான அறிக்கையாக இருக்கின்றது. இப்பொழுது நாம் புதிய ஏற்பாட்டில் பவுல் தெசலோனிக்கேயருக்கு எழுதிய முதல் நிருபத்துக்கு செல்வோம். 1 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை நாம் வாசிக்கலாம். பவுல் தெசலோனிக்கே பட்டணத்தில் இருந்த சபைக்கு இந்த நிருபத்தை எழுதுகிறார். இந்த சபை அப்பொழுதுதான் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு புதிய சபையாயிருந்தது. அங்கு அவருடைய ஊழியம் எவ்வளவு வல்லமையான ஒரு பாதிப்பை உண்டு பண்ணினது என்பதை பவுல் நினைவு கூறுகிறார். அவர் அந்த கிறிஸ்தவ விசுவாசிகளுக்காக தேவனிடம் நன்றி சொல்கிறார். அவர் என்ன சொல்கிறார் என்பதை நாம் கவனிக்கலாம். ஆகையால் நீங்கள் வேத வசனத்தை எங்களாலே கேள்விப்பட்டு ஏற்றுக்கொண்ட பொழுது அதை மனுஷர் வசனமாக ஏற்றுக்கொள்ளாமல் தேவ வசனமாகவே ஏற்றுக்கொண்டதினாலே நாங்கள் இடைவிடாமல் தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். அது மெய்யாகவே தேவ வசனம்தான். விசுவாசிக்கிற உங்களுக்குள்ளே அது பெலனும் செய்கிறது என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆக நாங்கள் போதித்த வார்த்தைகள் மனுஷனுடைய ஞானத்தின் விளைவான உண்டான வார்த்தைகள் அல்ல. இவை தேவனுடைய வார்த்தை, தேவனே எங்களிடம் பேசின வார்த்தைகள் என்பதை தான் பவுல் இங்கு முக்கியப்படுத்தி வலியுறுத்தி சொல்கிறார். ஆனால் இந்த வார்த்தைகளை நாங்கள் விசுவாசத்தோடு பெற்றுக்கொள்ளவில்லை என்றால் இந்த வார்த்தைகளால் தங்களுடைய கிரியையை எங்களில் முழுமையாக செய்ய முடியாது. இந்த வார்த்தை விசுவாசிக்கிறவர்களுக்குள் பலன் கொடுக்கக்கூடிய விதத்தில் கிரியை செய்கிறது. அவிசுவாசம் தேவனுடைய வார்த்தையின் வல்லமைக்கு கதவை அடைத்து விடுகிறது. ஆனால் நாம் நம்முடைய இருதயங்களை விசுவாசத்திற்கு திறந்து வைக்கிறோம் என்றால், நாம் தேவனுடைய வார்த்தையை விசுவாசிக்கிறோம் என்றால் அது நமக்குள் வல்லமையாய் வேலை செய்து பலன் கொடுக்கிறது. இந்த செய்தியில் நான் என்ன செய்ய போகிறேன் என்றால், நீங்கள் இந்த தேவனுடைய வார்த்தையை விசுவாசத்தோடு பெற்றுக் கொள்கிறீர்கள் என்றால் அந்த வார்த்தை உங்களுக்குள் உண்டாக்கக்கூடிய சில விளைவுகளை விளக்கி சொல்லப் போகிறேன். இப்பொழுது நாம் எபிரேயர் நிருபத்துக்கு செல்வோம். எபிரேயர் நிருபத்தை எழுதியவர் மிகவும் குறிப்பான சில விஷயங்களை எழுதியிருக்கிறார். முதலில் பழைய உடன்படிக்கையின் கீழ் வாழ்ந்த தேவனுடைய ஜனங்களாகிய இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து அவர் எழுதியிருக்கிறார். அற்புதங்களாலும் மிகவும் வல்லமையான அடையாளங்களாலும் இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்தில் தேவனால் அவர்கள் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டு வெளியே கொண்டு வரப்பட்டார்கள். ஆனால் அவர்களுடைய அவிசுவாசத்தினால் தேவன் அவர்களுக்கு வாக்கு பண்ணின தேசத்திற்குள் அவர்களால் நுழைய முடியவில்லை. ஏன் என்பதற்கான ஒரு விளக்கத்தை எபிரேய நிருபத்தை எழுதியவர் இங்கு எபிரேயர் 4ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் எழுதியிருக்கிறார். அவர் இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து இவ்வாறாக சொல்லியிருக்கிறார்: ஏனெனில் சுவிசேஷம் நமக்கு அறிவிக்கப்பட்டது போல அவர்களுக்கும் அறிவிக்கப்பட்டது. கேட்டவர்கள் விசுவாசம் இல்லாமல் கேட்டபடினால் அவர்கள் கேட்ட வசனம் அவர்களுக்கு பிரயோஜனப்படவில்லை என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆக அவர்கள் தேவனுடைய வார்த்தையை கேட்டார்கள். ஆனால் அந்த வார்த்தை அவர்களுக்குள் என்ன செய்ய வேண்டும் என்று தேவன் விரும்பினாரோ அது அவர்களுக்குள் நடக்கவில்லை. தேவனுடைய வார்த்தையினால் அதை அவர்களுக்கு செய்ய முடியவில்லை. அது அவருடைய வாழ்க்கைக்குள் தேவனுடைய ஆசீர்வாதங்களை கொண்டு வரவும் முடியவில்லை. காரணம், தேவனுடைய வார்த்தையோடு அவர்கள் தங்களுடைய விசுவாசத்தை கலக்கவில்லை.
தேவனுடைய வார்த்தையோடு நம்முடைய விசுவாசத்தை கலக்கும் பொழுது மட்டுமே அதன் மூலம் நடக்கும்படி தேவன் நினைத்திருக்கிற நன்மைகளை அது நம்முடைய வாழ்க்கையிலே செய்ய முடியும். கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, இப்பொழுது உங்களுக்குள் அந்த விசுவாசம் இல்லையே என்று விரக்தி அடையாதீர்கள். மனம் தளர்ந்தும் போகாதீர்கள். இப்பொழுது உங்களிடம் விசுவாசம் இல்லை என்றால் உங்களால் அதை பெற்றுக்கொள்ள முடியும். இதை குறித்து நான் சொல்லப் போகிறேன். நீங்கள் இப்பொழுது இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். தேவனுடைய வார்த்தையை விசுவாசத்தோடு பெற்றுக்கொள்ள நான் வாஞ்சியா இருக்கிறேன் என்றும் நீங்கள் சொல்கிறீர்கள். ஆனால் உண்மையிலேயே என்னிடம் விசுவாசம் இருக்கிறதா இல்லையா என்று எனக்கு தெரியவில்லை என்று ஒரு கேள்வியோடு கூட நீங்கள் இருக்கிறீர்கள் என்றால் கவலைப்படாதீர்கள் என்று நான் உங்களுக்கு சொல்கிறேன். தேவனுடைய வார்த்தை நம்மை வியப்பில் ஆழ்த்தும் விதத்தில் செய்யக்கூடிய ஒரு அற்புதம். அது நமக்குள் விசுவாசத்தையும் உருவாக்குகிறது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நாம் அதை குறித்து பார்ப்போம். தேவனுடைய வார்த்தை குறித்த இன்னும் ஒரு பொதுவான விஷயம் எபிரேயர் 4ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆத்மாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதாயும் இருக்கிறது. தேவனுடைய வார்த்தையின் தன்மைகளை குறித்து ஒரு பெரிய பட்டியலை இங்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேவனுடைய வார்த்தை ஜீவனுள்ளது, அது மரித்து போன ஒன்று கிடையாது, அது வல்லமையானது, அது இருபுறமும் கருக்குள்ள வேற எந்த பட்டயத்தை காட்டிலும் கூர்மையானது. அல்லது இன்றைய வழக்கத்தில் சொன்னால் ஒரு டாக்டர் பயன்படுத்தக்கூடிய அறுவை கத்தியை காட்டிலும் தேவனுடைய வார்த்தை கூர்மையானது. எந்த ஒரு அறுவை சிகிச்சை செய்யும் கத்தியும் ஊடுருவ முடியாத ஒரு இடத்தை தேவனுடைய வார்த்தை ஊடுருவி செல்கிறது. தேவனுடைய வார்த்தை கணுக்களையும் ஊனையும் பிரிக்கக்கூடிய வல்லமையுடையதாய் இருக்கிறது. ஒரு உளவியல் மருத்துவர் நம்மை பரிசோதனை செய்வதை காட்டிலும் மிகவும் கூர்மையாக நம்மை பரிசோதனை செய்யக்கூடியதாய் தேவனுடைய வார்த்தை இருக்கிறது. நமக்குள் மிகவும் நெருக்கமாய் இருக்கின்ற நம்முடைய ஆவியையும் ஆத்மாவையும் பிரித்தறியக்கூடியதாய் தேவனுடைய வார்த்தை இருக்கின்றது. கிறிஸ்துவுக்கு அன்பானவர்களே, தேவனுடைய வார்த்தை நம் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கக்கூடியதாய் இருக்கிறது என்று இந்த நிருபத்தை எழுதியவர் இங்கு சொல்லியிருக்கிறார். ஒருவர் இப்படி சொல்ல அதை நான் கேட்டது இப்பொழுது என் நினைவுக்கு வருகிறது. நீங்கள் உங்களுடைய வேதாகமத்தை வாசிக்கும் பொழுது உங்களுடைய வேதாகமம் உங்களை வாசித்துக் கொண்டிருக்கிறது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் என்று அவர் சொன்னார். அது உண்மைதான். வேதாகமத்தை வாசிக்கும் பொழுது அதற்குரிய பயபக்தியுடன் நாம் அதை எடுத்து வாசிக்க வேண்டும். காரணம், நமக்கே தெரியாமல் நமக்குள் கிடக்கும் விஷயங்களை அது வெளியரங்கமாய் வெளியே கொண்டு வரும். தேவன் இதை எப்பொழுதுமே தம்முடைய இரக்கத்தினால் தான் செய்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் நாம் வெற்றி அடையாதபடி பல பிரச்சனைகள் நம்மை தடுத்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் அந்த பிரச்சனைகள் என்ன என்பதை கூட நாம் அறியாமலும் இருக்கலாம். ஆனால் நீங்கள் வேதாகமத்தை எடுத்து அது உங்களை பரிசோதித்து பார்க்கும்படி நீங்கள் இடம் கொடுப்பீர்கள் என்றால், தேவனுடைய வார்த்தையாகிய கூர்மையான கத்தி வேற எந்த மருத்துவருடைய கூர்மையான கத்தியும் ஊடுருவி செல்ல முடியாத ஒரு இடத்திற்கு நேராய் இந்த கத்தி ஊடுருவி சென்று உங்களுக்குள் இருக்கும் உங்களுடைய பிரச்சனைகளை உங்களுக்கு முன்பாக எடுத்து காண்பிக்கும். உங்களுக்குள் அந்த பிரச்சனைகள் இருக்கிறது என்று உங்களுக்கே தெரியாது. அவைகளை கூட தேவனுடைய வார்த்தையாகிய இந்த கூர்மையான கத்தி உங்களுக்கு வெளிப்படுத்தும். எந்த ஒளிவு மறைவும் இல்லாமல் நேரடியாக ஒரு எடுத்துக்காட்டை சொல்ல வேண்டுமென்றால், நம்மில் பெரும்பாலானோருக்கு தற்பெருமை என்ற ஒரு பிரச்சனை இருக்கின்றது. ஆனால் நம்மில் பலர் நமக்குள் இருக்கும் தற்பெருமை என்ற இந்த பிரச்சனையை உணர்வதே இல்லை. அது தங்களுக்குள் இருப்பதே அவர்கள் அறியாதும் இருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் வேதாகமத்தை எடுத்து அதில் உங்களுடைய நேரத்தை செலவழியுங்கள். அப்பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் மறைந்து கிடக்கும் தற்பெருமையின் வேரை நீங்கள் சீக்கிரமாகவே அல்லது சற்று தாமதமாகவோ கண்டுபிடிக்க ஆரம்பிப்பீர்கள். தேவன் தாம் விரும்புவதை உங்களுடைய வாழ்க்கையில் செய்ய வேண்டும் என்றால் நீங்கள் இந்த பிரச்சனையை